துளாராசி அன்பர்கள், பொதுவா துளாராசி அன்பர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் ஆட்சி பெற்ற, அதாவது சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசிக்காரங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சனி உச்சமடையக்கூடிய ராசி துளாராசி. பொதுவாகவே துலாம், சிம்மம் இவங்கெல்லாம் அதீத பர்ஃபெக்ஷனிஸ்ட். அதுவும் துலாம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அறம் சார்ந்த ராசி, அறம் தத்துவ ராசி. பொதுவாக வந்து பாருங்க, நான் ஹானஸ்டா இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றவங்க துளாராசி அன்பர்கள் பெரும்பாலும் தப்பு தண்டாக்கு போக மாட்டாங்க. அட் the same time வந்து பாருங்க, எந்த விஷயமா இருந்தாலும் மூஞ்சிக்கு மூஞ்சி நேருக்கு நேர் சொல்லிடுவாங்க. அவங்க குடும்பத்திலேயே ரொம்ப கை வந்து ஓங்கின பர்சனாலிட்டியா இருந்தாலும் இவங்க வந்து அப்பா நீ செய்யறது தப்புப்பா, இது செய்யறது எனக்கு மனசுக்கு பிடிக்கல அப்படின்றத ஃப்ராங்கா சொல்லக்கூடியவங்க. இது குடும்பத்துல மட்டும் இல்ல, அஃபிஷியலி ஹையர் அஃபிஷியல் வந்து ஏதாவது தப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்னாலும் ஓப்பனா வந்து சொல்லுவாங்க. இதனால நம்மளுக்கு இம்பாக்ட் வருமே, அதெல்லாம் பெருசா யோசிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் ஒரு ஹானஸ்டா இருக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால தான் பாருங்க நிறைய துளாராசி அன்பர்கள் நீதி அரசர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே துலாம் ரொம்ப ஹானஸ்டா இருக்கும். அட் the same time வந்து பாருங்க, நான் பார்த்த வரைக்கும் நிறைய துளாராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வசதியாக தான் இருக்காங்க. யாரும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வசதி கம்மியா, ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கவங்க ரொம்ப கம்மியா தான் இருக்காங்க. அதாவது வசதி வாய்ப்பு, சொல்வாக்கு, செல்வாக்கு நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிற்காலத்துல கிடைக்கும். அதாவது முப்பது வயசுக்கு மேல கிடைக்கும். அந்த மாதிரி நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதுக்கு அவங்களோட சுய ஜாதகம் காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா பெரும்பாலும் மெஜாரிட்டி வின்ஸ் இல்லைங்களா, பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சௌரியமான ஒரு நிலையில தான் இருக்காங்க. ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு சொல்வாக்கு இல்லைன்னா செல்வாக்கு ரெண்டுமே இருக்க தான் செய்யுது. அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சனி பகவான் உங்களுக்கு மீனத்துல பயிற்சி ஆகிறது என்ன வராரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆறாம் பாவம், ஆறாம் வீடு. அப்ப ரோக சனியா வராரு. ஐயோ ரோக சனினா அப்ப நோய் வந்து நம்மளை நோய்வாய்ப்படுத்திடுவாரா அப்படின்னு கேட்டா இல்லைங்க. ரோக சனினா என்ன பண்ணுவாரு அப்படின்னா கடன், நம்மளுக்கு கடன் நிறைய இருக்கு பாத்தீங்களா, அதை குறைப்பாரு. அதாவது ஆறாம் பாவம்ன்றது என்ன சொல்லுவாங்க, ருண ரோக சத்ருஸ்தானம். அப்ப பெரும்பாலான துளாராசி அன்பர்களுக்கு கடன் நிறைய இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த கடனை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறதுக்கு இவரு ஹெல்ப் பண்ணுவாரு. அதே மாதிரி நோய் நிறைய துளாராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பெரும்பாலும் வந்து பாருங்க, இந்த ரொம்ப நாள் சர்க்கரையினால சிறுநீரகங்கள் செயலிழப்பு நோக்கி போகுது, சிறுநீரகங்கள் பாதிப்படைஞ்சு இருக்கிறது, ரொம்ப நாள் பிபினால சிறுநீரக பிரச்சனைகள். அதே மாதிரி பாருங்க எலும்பு, இந்த மூட்டு தேய்மானம், கழுத்து எலும்பு தேய்மானம், இடுப்பு தேய்மானம், ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டுங்க, அதுல இடுப்புக்கு பெல்ட் போட்டிருக்கேன், ராடு வச்சிருக்கேன், முட்டிக்கு காலுக்கு, இப்படி பலவிதமான நோய்கள்ல இருந்து ஒரு விமோச்சனம் அப்படின்றத கொடுப்பார். என்னவோ தெரியலைங்க, கொஞ்ச நாளா நல்ல ஃப்ரெண்டு என்னவோ தெரியல என்கிட்ட சுத்தமா பேசாம போயிட்டா, எனக்கு பகையாயிட்டா, இப்படி நிறைய விஷயம் சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த சத்ருக்கள் காணாம போவாங்க இந்த ரோக சனியினால. ஆக ருணம், ரோகம், சத்ருக்கள் காணாம போகக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டரை வருட காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல வந்து பாருங்க, நிறைய துளாராசி அன்பர்கள் நீங்க வந்து பாருங்க, ஒரு அஃபிஷியலி ஒரு இடத்துல நீங்க வேலை செஞ்சாலும் உங்களுக்கு வந்து பாருங்க, அதே மாதிரி ஒரு கம்பெனி வச்சு நீங்க நடத்துறீங்க அப்படின்னாலும், இப்போ நீங்க ஒரு இடத்துல வேலை செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கு அப்படின்னா ஒரு ப்ரொமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படின்றது கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து பாருங்க, வெளிநாடு போகக்கூடிய பிராப்தம், அஃபிஷியலி வந்து வெளிநாட்டுக்கு போறது, ஆஹ் வெளிநாட்டுல போயிட்டு ஒரு வேலை செய்யறது, இல்லைங்க நாங்க வீசாக்கு ரொம்ப நாள் அப்ளை பண்ணிட்டு இருந்தோம் கிடைக்கல, இந்த ரெண்டரை வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வீசா கிடைக்கும். வெளிநாட்டுல போய் நீங்க செட்டில் ஆவீங்க, அங்க போயிட்டு நாங்க செட்டில் ஆயிருக்கோங்க, அங்கத்திய மக்களோட எனக்கு அடாப்டபிலிட்டி இருக்குமா, என் கூட சக ஊழியர்களோட ஒரு அந்யோன்யம் அப்படின்றது கிடைக்குமா, எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக நிறைய பேருக்கு வந்து பாருங்க ஃபாரின் போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது இருக்கு. நிறைய கடனை வந்து பாத்தீங்கன்னா நிவர்த்தி பண்ணுவீங்க. அது எப்படி அப்படின்னா, பூர்வீக சொத்து ஏறக்குறைய பல வருஷமா விற்காம இருக்குங்க, அந்த பூர்வீக சொத்தை வித்தா என் பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறீங்க பாத்தீங்களா. அந்த பூர்வீக சொத்தை வந்து பாருங்க, நானும் பல முறை முயற்சி பண்ணிட்டேன், அது வியாபாரம் ஆகிற மாதிரியே தெரியல. இப்ப நீங்க பெருசா முயற்சி பண்ணணும் அப்படின்றதே இல்லைங்க. நாலு புரோக்கருங்க அவங்களா வருவாங்க, இந்த இந்த இடம் வந்து நாலு பேர் இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க, அவங்களா ஒரு ரேட்டு பேசுவாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு அவங்க வித்து கொடுப்பாங்க. ஆக தொழில் ரீதியாலும் உங்களுக்கு வெற்றி வருது. அதே மாதிரி பூர்வீக சொத்து இருக்கு, வியாபாரம் ஆகல அப்படின்னா அதுவும் வியாபாரம் நடக்கும். நிறைய பேருக்கு வந்து பாருங்க இந்த கோர்ட்டு கேஸு இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது பெரும்பாலான துளாராசி அன்பர்களுக்கு ஃபேவரா வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஆக இத்துணை நல்ல விஷயங்கள் இருக்கு, புரியுதுங்களா இந்த ரோக சனியினால. அதுக்கு அடுத்து சனி பகவானோட பார்வை இருக்கு இல்லைங்களா. சனி பகவானோட பார்வை மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பாக்குறதுனால நிறைய துளாராசி அன்பர்களுக்கு அவங்களோட தம்பியினோட தங்கச்சியினோட சப்போர்ட், முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா தம்பியினோட சப்போர்ட், தம்பி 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 வீத, அதாவது தம்பி உறவு முறையில இருக்கவங்க, ஒரு பெரியம்மா பையன், அங்காளி பையன், பங்காளி பையன், இவங்கெல்லாம் தம்பி உறவு முறையில இருக்காங்களே, அவங்களோட சப்போர்ட்டும் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எனக்கே என்னால எல்லாம் முடியும், எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சில சமயத்துல பேசுவோம் பார்த்தீங்களா. அந்த கான்ஃபிடென்ட் லெவல் வந்து துலாம் நிறைய பேருக்கு உங்களுக்கே ஜாஸ்தியாகும். ஸோ பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, தைரியம் இருந்தால் நம்ம என்ன விஷயம் வேணாலும் செய்யலாம், எதை வேணா சாதிக்கலாம், மனசு தெளிவு இருந்தால் எதை வேணா அச்சீவ் பண்ண முடியும், இப்படி பெரியவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஆக நிறைய துளாராசி அன்பர்களுக்கு உங்க மனசு தெளிவு, தைரியம் அப்படின்றது தாராளமா வந்துடும், சரிங்களா. அதுக்கடுத்து சனியினோட பார்வை எட்டாம் பாவம் துஷ்தானத்தை பார்க்குறான். நிறைய துலாம் வந்து பாருங்க அசிங்கப்பட்டிருக்கீங்க, செய்யாத தப்புக்காக அவமானம், அவச்சொல், தலைகுனிவு, சின்ன தப்பு தாங்க செஞ்சேன் அது வந்து பூதாகரமா ஆயிடுச்சு. இது அத்தனைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தீர்வு அப்படின்றது ரோகசனியா இருந்து எட்டாம் பாவத்தை பார்க்கறதுனால அவர் தீர்வு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து ரோகசனியா இருந்து பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கறாரு. பன்னெண்டாம் பாவம் அயன சயன போக விரயஸ்தானம். இதை பார்க்கறதுனால என்ன ஆகும்னா நிறைய துளாராசி அன்பர்கள் நிம்மதியா தூங்குவீங்க, நிம்மதியா சாப்பிடுவீங்க. அப்பாடா ரொம்ப நாள் கழிச்சு நான் இப்பதான் ஒரு கம்ஃபர்டான ஒரு நம்ம முதல்ல இருந்தேன்ப்பா, அந்த கம்ஃபர்ட் இப்பதான்ப்பா எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய துளாராசி அன்பர்களுக்கு வீடு வாங்குறது, கார் வாங்குறது, பிள்ளைங்களை வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கிறது, நம்மளே ஃபாரின் போறது, பொம்பளை பிள்ளைங்க இருக்கு அப்படின்னா வீட்டுல நகை நட்டு வாங்குறது, இந்த மாதிரி பல சுப செலவுகள் அப்படின்றது வரும் இந்த ரோக சனி வந்து பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால. ஆக இந்த ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கிறது சனி பெயர்ச்சி யாருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க ரிஷபத்துக்கு, ரெண்டாவது துலாமுக்கு, மூணாவது மகரத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக இது அத்துணை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபேவரான விஷயம் இந்த சனி பெயர்ச்சியில. அதுக்கு அடுத்து மே மாசம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி இருக்கு இல்லைங்களா? குரு பகவான் ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துக்கு போறாரு, அது ஒரு நல்ல இம்பாக்டை ஏற்படுத்தும். அதுக்கடுத்து மே பதினெட்டு ராகு கேது. இந்த குரு ராகு கேது பத்தி முழுசும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணல, அதெல்லாம் இனி வரும் பதிவுகள்ல எக்ஸ்பிளைன் பண்றோம் சரிங்களா? அந்தந்த பயிற்சியில டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றோம். இப்ப ராகு கேது அஞ்சு பதினொன்னு அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல இம்பாக்டை ஏற்படுத்துவாங்க. அஞ்சாம் பாவம் ராகு நம்ம ஃபேமிலி ரீதியா இருக்கிற ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் தொடரும், ஆனா குருனோட பார்வை வரும், அந்த காலகட்டம் எல்லாம் மாறும். பதினோராம் பாவம் கேது, லாபஸ்தான கேது, அதுதான் வந்து பாருங்க நிறைய பேருக்கு வெளிநாட்டு போறதுக்கான பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த அத்துணை பயிற்சிகளும் ஃபேவரா இருக்கு. முக்கியமா சனி பயிற்சி ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, என்ன இருக்கு அப்படின்னாலும் நம்ம வந்து ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லதானே செய்வோம். அந்த விதத்துல துளாராசி அன்பர்கள் நீங்க வந்து பாருங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் நம்மளுக்கு இந்த ராகு அஞ்சாம் பாவம் அப்படின்றது ஒரு இம்பாக்ட் வரும். அப்ப ராகு அஞ்சாம் பாவம் இம்பாக்ட் வருது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த கும்பகோணத்துக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சேஷபுரீஸ்வரர் அப்படின்னு இருக்காரு. திருப்பாம்புரம் அப்படின்ற ஒரு கிராமம், ஒரு ஊரு. அதுல வந்து பாருங்க ராகு கேது ரெண்டு பேரும் ஒன்னா இருப்பாங்க. அந்த திருப்பாம்புரத்துல போயிட்டு அங்க இருக்க ஈசன் பேரு சேஷபுரீஸ்வரர். அங்க சேஷபுரீஸ்வரரை வழிபாட்டு பண் வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது அதிக உத்தமமான பலன்களை கொடுக்கும். முடியும் அப்படின்னா அது ஒரு முறை போயிட்டு வாங்க. அதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் உளுந்தங்களி. உளுந்தங்களி நம்ம என்ன பண்ணணும், உளுந்தங்களி கலரிக்கணும். அதாவது உளுந்தம்பருப்பு ஊற வச்சு இல்லை மாவு அரைச்சி களி கலருவாங்க. அந்த மாதிரி உளுந்தங்களி வந்து எள்ளெண்ணெய் ஊற்றி அதுல வந்து பாருங்க வெல்லம் போட்டு கருப்பட்டி போட்டு கலருவாங்க, இல்லை வெல்லம் போட்டு கூட கலரலாம். கூட நீங்க அந்த உளுந்தங்களி கலரும் போது கொஞ்சம் கொள்ளு போட்டுக்கோங்க, கொள்ளு மாவு போட்டுக்கோங்க, இல்லை கொள்ளை வேக வச்சு போட்டுக்கோங்க, ஏதோ ஒண்ணு. அந்த களி கிளறி களி நல்லா உருண்டு வரும்போதே வந்து பாருங்க நல்ல ஒரு நாலஞ்சு வாழைப்பழத்தை போட்டுருங்க. வாழைப்பழத்தை போட்டு களி உருண்டை ஆக்கிக்கோங்க. ஓகேங்களா? உருண்டை ஆக்கிட்டு இது வந்து பாருங்க அமாவாசை தோறும் பசுமாட்டு கொடுக்கலாம். இல்லைன்னா சனிக்கிழமை மாசத்துல ஒரு சனிக்கிழமை, இல்லைன்னா வந்து பாருங்க மாசத்துல ஒரு ஞாயிற்றுக்கிழமை, இல்லை ஒரு திங்கக்கிழமை, உங்களுக்கு என்னைக்கு சௌரியப்படுதோ. இல்லைங்க எங்களுக்கு பதினஞ்சு நாள் ஒரு முறை கொடுக்க முடியும், தாராளமா கொடுங்க. இல்லைங்க எங்களுக்கு மனசு இருக்கு, எங்களுக்கு இதுல சந்தோஷமும் இருக்கு, எங்களுக்கு நல்ல புண்ணியம் வரணும், வாரம் ஒரு நாள் கொடுக்கணும், தாராளமா கொடுங்க. பொதுவா எந்த கிழமை கொடுக்கலாம், சனிக்கிழமை கொடுக்கறது விசேஷங்க. உங்களுக்கு எப்படி முடியுதோ எப்படி சாத்தியமோ அப்படி ஒரு பசுக்கு கொண்டு போய் இந்த களியை கீழே வச்சிடக்கூடாது, கீழே போட்டுறக்கூடாது, மண்ணுல சாப்பிடக்கூடாது, கையில இப்படி வையுங்க. கையில இப்படி வைக்கும்போது நல்ல பெரிய உருண்டை இல்லையா, அந்த ஆஹ் பசு வந்து சாப்பிடும். சாப்பிட்டுட்டு ஒவ்வொரு முறை சாப்பிடும் போதும் பசுவோட நாக்கு நம்ம கையில படும். அதுக்கும் மேல சாப்பிட்டு முடிச்சிட்ட பின்னாடி அந்த பசு வந்து பாத்தீங்கன்னா அந்த கையை லிக் பண்ணும். அந்த கையை வந்து அந்த இனிப்பு இருக்கிறதுக்காக நக்கி எடுக்கும். இது நம்மளோட கெட்ட கர்மாக்கள் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அழியறதுக்கு ஒரு பெரிய காரணமா இருக்கும். ஏன் அப்படின்னா பசுனோட உடம்புல வந்து பாருங்க அத்துணை தேவர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் குடியிருக்கிறாங்க அப்படின்றதுனால பசுக்கு உணவு கொடுக்கறது அப்படின்றது ஒன்பது கோள்களும் பிரீத்தியாகும், ஒன்பது கோள்களும் சாந்தமடையும், ஒன்பது கோள்களும் பசிஃபை ஆகும் அப்படின்றது ஒரு விதி இருக்குங்க, ஒரு சாஸ்திரம் இருக்கு. ஆக இந்த ஒரு பரிகாரம் நீங்க செய்யுங்க, அதி உத்தமமான பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். வாழ்த்துக்கள்.